இதா காட்டு. அப்ப நீ ஓடலையாடா? ஓடுறலையா? விளங்களே விடுற இல்லையா? பார்த்தீங்கன்னா பரவாயில்ல. இப்போ சைக்கிள் வடியா உள்ளுக்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்கீங்க. உண்மையா சந்தோஷமா இருக்குடா, சந்தோஷமா இருக்கு. சூப்பர்.
எல்லாம் கூட ஊர் கோயில் தான்.
சோயா மீட்டு, நூலிஸ், கருவாடு, மா, பிஸ்கெட், பருப்பு, மற்றது என்ன உப்பு பேக்கெட்டு, அரிசி எல்லாம் இருக்கு.
ஆ. ம். ம். எல்லாம் இருக்குண்ணே.
ஓ.
சரியா? அப்போ உங்களுக்கு கனடா நாட்டில் இருக்கிற அந்த அண்ணா வந்து தந்திருக்கேன், உங்களுக்கு கொண்டு கொடுக்க சொல்லி அந்த வகையில் தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம், உங்களுக்கு தருவோம்னு சொல்லி.
ம்.
மகள் எப்படி என்ன செய்கிற? மகள் படிக்கிறா?
இப்போ இந்த மாதிரி ஏழுமா.
இந்த மாதம்
10ஆம் தேதி தொடங்கு.
கண் பார்வை தான் எனக்கு அப்படி.
கண்ணொண்டு மாற்றி விடியா? அப்போ ஆ கண்ணொண்டு வாங்குவோம்.
அப்படி தான் செய்யணும் போல இருக்கு. நான் பார்த்தேன்.
எவ்வளோ வரும் செகண்ட் ஹேண்ட்?
எவ்வளவு கண் தர மாட்டாங்களே.
தர மாட்டாங்க.
ஆ.
தம்பிட கண்ணை காட்டி போட்டு விடுமா?
ஓ, அப்படிதான்.
தம்பி விடுவோமா அம்மாக்கு கண்ணு?
ஆ.
ஆ, கண்ணை விடுவோமா அம்மாக்கு?
ஓ மாமா.
கண்ணையா?
ஆ.
கண்ணை கொடுத்தா நான் வேலைக்கு எப்படி போவேன்?
Hi hello guys, welcome back to BattiBoyz. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து நானும் பவித்ரனும் துசியனும் வெளிக்கிட்டு வந்து நிற்கிறோம். எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தா புதூரில். என்ன காரணத்துக்காக வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் வந்து மதுசன்னு சொல்லி நம்மளோட மதுசனே, அந்த மதுசனுக்கு நம்ம வந்து சைக்கிள் வாங்கி கொடுத்தனாங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட தங்கச்சிக்கு வந்து ஒரு ஸ்கூல் பேக் கொண்டு வாங்கி கொடுத்துருந்தாங்க, அவங்களுக்கு படிக்கிறதுக்கு வந்து தேவைன்னு சொல்லி. பிறகு வந்து அவங்களுக்கு உலருணவு பொதிகள் வந்து வாங்கி கொடுத்துருந்தோம். கடைசியாக கூட 15 கிலோ அரிசி வந்து வாங்கி கொடுத்துருந்தோம். அப்போ அதுக்கு எல்லாத்துக்கும் பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், கனடா நாட்டில் இருக்கிற ஒரு அண்ணன் ஒரு ஆள் வந்து இந்த வீடியோ எல்லாம் பார்த்து போட்டு, நானும் ஒரு சின்ன நான் ஒரு உதவி செய்கிறேன் தம்பி, அவங்களுக்கு கொண்டு போயிட்டு உதவி செய்யுங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் ஒரு 5000 ரூபாய் காசு வந்து போட்டிருந்தேன். அந்த 5000 ரூபாய் காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ சாமானம் வந்து வாங்கி வச்சிருக்கேன். பின்னுக்கு வந்து இந்த உரம் பேக்கில் வந்து இருக்குது. இவ்வளோ சாமானை எடுத்துகிட்டு கொண்டு போயிட்டு அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் புதுசாக என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், வாங்கி கொடுத்த சைக்கிள் ஓகேவா இருக்கா, நாங்கள் வாங்கி கொடுத்த விஷயங்கள்லாம் பிரயோசனப்படுத்துகிறாங்களா, அடுத்தது வந்து நாங்கள் ஏற்கனவே வாங்கி கொடுத்த அரிசி அந்த சாப்பாடு சாமான்லாம் வந்து முடிஞ்சா இருக்கா என்ற விஷயங்களை வந்து இந்த வீடியோவோடாக பார்க்க போகிறோம். அடுத்து அவங்களோட நாங்கள் பேசி ஒரு வீடியோவும் செய்ய போகிறோம். அப்போ இப்படியான வீடியோ தான் இந்த இதில் வந்து பார்க்க போறீங்கன்னு சொல்லிக்கொண்டு, இந்த வீடியோ வந்து யாராவது வந்து புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ஒரு வகையில் ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லிக்கொண்டு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரைட், இப்போ வந்து நம்ம சாமானை எடுத்துட்டோம். ரைட், எடுத்துட்டு இப்போ நாங்கள் கொண்டு போய் கொடுக்க போகிறோம். தூக்குடா, வா வாங்க போ. ஓகே, ஏண்டா துஷேதன் வெங்கோபுரம்
சைக்கிள் கொடுத்தபடி அந்த வீட்டை போகப்படும்.
சைக்கிள் கொடுத்த பொடியன் விட்டு போகிறோம்னே. என்ன நினைக்கிறேன் அந்த பொடியனை பற்றி?
எப்படி அந்த சரி அந்த இதை முதல் நாள் போகிறேன். எப்படி அந்த படியும் இல்லை பார்க்கல.
நீ பார்த்தது இல்லையா? ஆ
இந்த இதான் போகிறேன், இப்படி படிக்கிறான் என்ன மாதிரி அந்த பார்த்து.
படிக்கிறது இல்லைடா அவன்.
ஆ வேலை வேலை செய்கிறேன்.
வேலை செய்கிற பொடியன். ம்.
அவங்களோட தங்கச்சியான் படிக்கிறேன்.
தங்கச்சி வந்து தங்கச்சி ஓஎல் இந்த அடுத்த மாதம்னே,
ஓ
அடுத்த மாதத்தோட முடியுது. ம். எப்படி வெயிட்டாக இருக்கா? பாரமாக இருக்கா?
இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பாரம் ஒன்றும் இல்லைண்ணே.
இல்லை இல்லை. பாறை கொண்டு வரையில இருக்குல்ல, பாறை இருக்குல்ல கொண்டு வரையில
ஆ இதுக்குள்ளே கொண்டு வந்தாண்டா ஒரு நாள் கேம் ஆகிட்டு. சின்ன இடம் தானே,
எத்த கஷ்டப்பட்டுட்டாங்க.
போக்குவரத்து கொஞ்சம் பிரச்சனை. எங்கள் வீட்டாக்கள் இருக்காங்க பவித்திரம். யார் வந்தாலும் பவித்திரம் வரணுங்க. ஆ ப்ரோ, என்ன கதை? மதுசன் தானே? மதுசன். மா மதுசனா? மதுசன் இல்லையாடா பணி? மதுசன். சரி, என்ன நல்லா இருக்கியா?
ஓ.
சாப்பிட்டாச்சா?
ஓ.
என்ன சாப்பிட்டு?
ரொட்டி சுட்டு.
ரொட்டியா?
ஓ.
அப்போ அண்ணாக்கு ரொட்டி.
முடிஞ்சா?
ஹலோ, என்ன கதை? இங்கே வர அம்மாவே இப்படி இருக்கா?
ஆமா, தேர்தல் வந்துருக்கீங்க.
ஓ சரி.
இப்படி இருந்த மாதிரியா தேத்தனி ஊத்துரு? கதிர ஒன்றும் இல்லைனே. ஆ ம். எங்க மத்த நம்மட மகள் சின்னாள்? ஆ சரி, நிக்கட்டும். வாங்களேன் தம்பி. அம்மா வாங்க கொஞ்சம்.
வேலைக்கு இங்கே போகலையாடா?
அங்கே வைங்க.
வெளியே போகலையா?
பார்க்கணும். எங்க இருக்கு?
அந்த இதான.
எங்க இருக்கு? இங்க வேண்டா.
உள்ளுக்கு.
என்னடா சொல்றா?
உள்ளுக்கு உள்ளுக்கு அங்க.
சரி போடு போ, சரி போடு போ.
இதா காட்டு. அப்ப நீ ஓடலையாடா? ஓடுறலையா?
ஓடிக்கொண்டு இங்கே வைக்கிறேன்.
விளங்களே விடுற இல்லையா? பார்த்தீங்கன்னா பரவாயில்ல. இப்போ சைக்கிள் வடியா உள்ளுக்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்கீங்க. உண்மையா சந்தோஷமா இருக்குடா, சந்தோஷமா இருக்கு. சூப்பர் சூப்பர்.
எல்லாம் கூட ஊர் கோயில்
அது கிடந்து ஓட்டு.
சைக்கிள் துடைக்கிற ஒரு ஒரு நாள் வா. ரைட், ஃபைனலாக வந்து வதுசன், வதுசன் அண்ணே வானா தூணா மதுசன் இல்லை வதுசன்.
வதுசன் வதுசன் வானா தூண சாணம் என்ன வதுசன்.
ரைட், ஃபைனலாக வதுசனையும் வந்து பார்த்தீங்கன்னா பிறகு வதுசன் அம்மா இருக்கிறாங்க, அம்மம்மா இருக்கிறாங்க. இவங்களுக்குரிய மாதம் அந்த உதவி மாதிரி இப்போ அந்த கனடா நாட்டில் இருக்கிற அந்த அண்ணா வந்து இவ்வளோ சாமான் தந்திருக்க கொண்டு கொடுக்க சொல்லி கைச்சோரா கொடுது.
ஆமாம், ஒரு தடவை வச்சு நேற்று எடுத்தவர் சாமான் கொண்டு வந்தா நான் தம்பியாக்கள் இன்றைக்கு வாரேன்றதுகள் டைம் இல்லையா வேண்டு வச்சு வச்சு ஓ வச்சுட்டாரு.
ஆ ஆ கைச்சோரா.
ஓ வச்சு
ம் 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 என்னென்ன சாமான் இருக்குன்னு சொல்லி ஒருக்கா பாருங்க நம்மளை எடுத்து.
எடுத்து பார்க்கலாம்.
ஆ
ம் வெயில மடியில் கொடுத்தா கீழே கொட்டுறா வெயில இதை வச்சு ஒரு கொஞ்சம் கிடக்குமா?
அரிசி ஏற்கனவே வாங்கின இருக்கா? ஆ
ஓ
அப்புறம் என்ன முஸ்பாதியல்?
இங்கே ஒரு பிரச்சனை இல்லாமே,
கொட்டு பட்டுரும் என்ன
ஆ
இங்கே ஒரு பிரச்சனை இல்லை.
சோயா கொட்டினா
இந்த மூணு துணியையும் கொண்டு கொடுத்த கொண்ட தம்பி
ஆ
பிஸ்கெட் எல்லாம்
பொடியத்தை 500 ரூபாயா ரெண்டும் தாரேன்னு
ஆ
எல்லாத்தையும் எடுக்க வழியில் எடுக்கியா?
சொன்னா 1000 ரூபா
ஓ என்னென்ன இருக்குன்னு பாருங்க நம்மள பார்த்து சொல்லுங்களேடி.
என்ன சோயா மீட்டு,
தரல சட்டை
ஆ
நூலிஸ், கருவாடு,
காசு
ம்
மா, பிஸ்கெட், பருப்பு, மற்றது என்ன வைக்க, உப்பு பேக்கெட்டு, அரிசி எல்லாம் இருக்கு.
ம் எல்லாம் இருக்குண்ணே.
ஓ
சரியா? அப்போ உங்களுக்கு கனடா நாட்டில் இருக்கிற அந்த அண்ணா வந்து தந்திருக்கேன், உங்களுக்கு கொண்டு கொடுக்க சொல்லி அந்த வகையில் தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம், உங்களுக்கு தருவோம்னு சொல்லி.
ம்
மகள் எப்படி என்ன செய்கிற மகள் படிக்கிறா?
இப்போ இந்த மாதிரி ஏழுமா 10ஆம் தேதி தொடங்கு.
இந்த மாதம் எக்ஸாம்.
ஓ 10ஆம் தேதி தொடங்கு.
தாரங்க ஓட்டு.
இவ எடுக்கிற பாடத்துக்கு 12ஆம் தேதி தொடங்கு வைக்கி.
ஆ
ஓ 10ஆம் தேதியோட ஆரம்பம்.
இவர் என்ன விளக்கம் தம்பி, என்ன விளக்கம்? கதைக்கணும். போன முறை வீடியோவில் கதைக்கல, இந்த முறை வீடியோவில் கதைக்கணும்னே.
கதைக்க ஒன்றுமே நான் மட்டும் தான் காய்ச்சி கொண்டிருக்கேன்.
ஆ ஓ என்ன மாதிரி சைக்கிள் கிடைச்சோன்னா என்ன மாதிரி வேலைக்கெல்லாம் போகிறீங்களா?
கூட்டிட்டு போவாங்க.
ம்
ஒரு நாள் போனேன் வேலைக்கு.
ம்
அதுக்கப்புறம் அங்கே வேலை நிப்பாட்டி வச்சு போகல.
ம் ம் இப்போ எவ்வளோ நாள் வேலைக்கு போய்?
அப்படியே போகல, ஒரு நாள் தான் போயிருக்கேன் இன்னும்.
நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நாள் போய்க்க அவ்வளோ.
உண்மையாவாடா?
ஓ
ம் மேசமாரோட ஆரம்பம் கூப்பிட்டா நீ போகிற வேலையில்
ஆ
அங்கே வேலை நிப்பாட்டி வச்சாங்க.
வந்தால் கூட்டி போ. சின்ன ஆள் தானே வேறு, வேறு சின்ன ஆள், அதால கூட்டி போறல.
நிப்பாட்டி வச்சிருக்கா?
செட் பண்ணி விட்டேன்.
போண்டாப்பா.
சரிதான் என்ன?
இவன் செய்வாமனே, இவன் சின்ன ஆளுண்ட பெருசா ஆக்கள் கூட்டி போறல, 16 வயது ஆள் தானே, என்னோட கூட்டி போறல, அவன் செய்வான் வேலு.
ம் என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இருக்கு, கண்ட்ராக்ட் செய்கிற ஆள், சேத்துடியா?
கான்டாக்ட் செய்கிற தானே?
ஆ உண்மையாவா?
ம்.
அவரோட வந்து வேலை செய்ய, அவர்கிட்ட தொடர்ச்சியாக வேலை இருக்கு. ஓ 20-25 வீடு கட்டுறாங்க. ஆ 92 93 ஸ்டாஃப் இருக்காங்க கண்ட்ராக்ட்.
எவ்வளவு போய் வேணுமே, எவ்வளவு போய் வேணுமே.
கீழ் வேலையிலண்டா செய்வான், மேலே கொஞ்சம் கஷ்டம்.
தூர தூரம் போகணும், மயிலம்பாவளி அப்படி இல்லை. அவங்க ஆனால் கூட்டிட்டு போவாங்க.
இவன் கவனியும் தெரியாம
வந்து கூட்டி போவாங்கடா பிரச்சனை இல்லை.
ஓ அவங்க லொரியில கூட்டிட்டு போவாங்க.
ஆ பிரச்சனை இல்லை. அப்படின்னா கீழ் வேலையிலண்டா மேலே.
வந்து சைக்கிளை வச்சு போட்டு நீ லொரியில் போகலாம்.
ஓமா இவன்டா மேல் வேலைண்டா கறி செய்ய மாட்டான்.
என்ன செய்வீங்க? மேச மேலாம் செய்வீங்களா?
கீழ் வேலைண்டா ஓ கீழே சீமெந்து குழச்சி கொடுப்பான்.
ஓ.
கீழ் வேலையில அது ரெண்டா மேலண்டா கஷ்டம் பண்ணுறா, ஏற மாட்டாரு பெருசா.
ஆ மேலே.
கீழ் வேலைண்டா செய்வான்.
சரி, நாம அது ஒரு ஃப்ரெண்டை காய்ச்சி பார்ப்போம்னே.
டவுனோட தெரியுமா?
ஆ
டவுனை தெரியுமா? உன்
அவனுக்கு தெரியும் உங்கள்ட்ட நடிக்கிற.
தனியா விடுறல, தனியா விடுறல, அதான் பிரச்சனை.
ஒன்றுக்கும் போக மாட்டான் தண்ணி
சார், அவன் மனசுக்குள்ள நினைப்பான் எனக்கு தெரியாது.
ஒரு இடமும் கூட இல்லையே போறதையா. எனக்கு எல்லா இடமும் தெரியும். இந்த கண் போகும் சோறு தனியாக போவீங்களா வரீங்களா?
சரியா. அப்போ உங்களுக்கு இப்போ வேற என்ன தேவைகள் இருக்கு? வேற ஒன்றும் இல்லையே?
இல்லைம்மா
ஆ
எனக்கு ஒன்று மாதிரி அவனே
பிரச்சனை இல்லை.
ம்
கத்தாக்கி கொடுத்த காசு கொடுக்கணும்.
ஒரு சட்டையே வேலைக்கு போனதை எடுத்து கொடுத்தம்மா.
ஆ
இன்னும் ரெண்டு சட்டை துணி எடுக்க 1000 ரூபா வேணும். ஒன்று 500 ரூபா எடுக்கிறாங்க.
இங்கே கொடுத்த தாரா இல்லையே, 1000 ரூபாய்க்கு கால் உன்கிட்ட தச்சு இருந்தாலும் தாரா இல்லை.
900 ரூபா.
இப்போ திடீர்னு காசு ஒன்று ஐயா இப்போ மூண்டி நினைக்கிறேன்.
ஆ இது இப்போ தைச்சு கொடுப்பா?
தச்ச கொடுத்துறா நீங்கள் வாங்கி துணி.
அவனே
இது நான் வாங்கிட்டு வந்ததா?
ஓ ஓ
இல்லை சென்டை தைக்க கொடுத்துருக்கி.
ஆ
அவள் தையக்காரி
ஒன்று 500 ரூபா
வாடியா
காசு
வேணும்.
தைச்சிருக்காங்கண்ணே.
ஓ அப்படியே தச்சிருப்பா.
ஆனால் கட்டையா இருக்கா கீழே?
ஓ கட்டை இவ கொட்டான தந்தா ஐயா, அதை கொடுக்க தச்சிதா.
இருந்த துணியை இருந்த சோட்டியை கொடுக்க அளவு பிடிச்சி தைச்சிக்காள்.
இவ இந்த போட்டிருந்தா அண்டைக்கு
ம்
வேட்டு
அதை தந்தாவோ அதே அளவுக்கு இவ ஒரு பயமிசதா ஒரு புல்லரிக்கால் அவள் தச்சு தந்து.
ஓ ஓ நான் உடுப்பெல்லாம் ஓகேவா இருக்கா? அளவா இருக்கா?
ஓ பிரச்சனை இல்லை.
ஆ எல்லாம் ஓகேண்ணே.
ஓ ஓ
சரி, என்ன மாதிரி ஓகே எல்லாம்?
தம்பியை இதுங்களும் தம்பி
இல்ல இல்ல இல்ல, அவர் நிந்த
ம் <laughs>
நான் சோடா வாங்கிட்டு வரட்டாமா உங்களுக்கு?
சரி. அப்போ அந்த இவர் அந்த அண்ணா கால் பண்ணி ஒரு கதைங்க கனடா அண்ணாவோட.
நான் கதைக்கிறேன். இல்லைங்க நான் சோடா வாங்கிட்டு வரேங்க கடைக்கு போய்.
இல்லை இல்லை, சோடா வேணாம் அம்மா, சோடா வேணாம். நான் காருக்குள்ளே கிடக்கு சோடா.
இந்த மைக்கு அம்மாட்ட கொடுத்துட்டு டக்குன்னு
இல்லை
வாங்கிட்டு
டக்குன்னு வாங்கிட்டு வரேன். இல்லைம்மா இந்த
வேணாம் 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 வேணாம், சோடா வேணாம்,
இங்கே வாங்கிட்டு சொல்லிட்டு வாங்கிட்டு வா.
போகிறேன் பாருங்க, நான் கடைக்கு போயிட்டு வந்து
என்ன
சோடா வேணாம், குடிக்க மாட்டேன், தண்ணி இருக்க போதும்.
தண்ணியா
அம்மா இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்கம்மா, அங்கே வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம்.
என்னெல்லாம் கொஞ்சம் ஆ தண்ணி எடுத்து வாங்க. ஆ இருக்கு.
ம் பிறகு என்ன கதை? நல்லா இருக்கீங்களா?
ஓமா இப்போ இருந்தது நல்லா தான் இருக்கேன்.
ம்
என்ன இரவு இந்த கண் பார்வை தான் நமக்கு போயிட்டு யோசனை அப்படிதான் செய்யணும் போல.
கண்ணொண்டு மாற்றி விடியா அப்ப? ஆ கண்ணொண்டு வாங்குவோம்.
நான் பார்த்தேன்
எவ்வளோ வரும் செகண்ட்?
எவ்வளவு கண் தர மாட்டாங்களே.
தர மாட்டாங்க.
நடத்துவோம்.
ஆ
தம்பிட கண்ணை காட்டி போட்டு விடுமா?
ஓ அப்படிதான்.
தம்பி விடுவோமா அம்மாக்கு கண்ணு?
ஆ
ஆ கண்ணை விடுவோமா அம்மாக்கு?
ஓ மாமா
கண்ணையா கண்ணை கொடுத்தா நான் வேலைக்கு எப்படி?
ஆ
என்ன இது இனி பிரச்சனை
இங்கே வா, சும்மா காசு அணிய மாக்க வேணாம், இங்கே வாங்கலன்.
இதை வெட்டி பிளேன்லயே ஊத்துங்க, பிரச்சனை இல்லை.
ஓடியாவில் செல்லு.
இங்கே எங்க
அது வெறும் தண்ணியனே, அது வெறும் தண்ணி குடிக்க மாட்டீங்க.
ஏன் பிறந்தது? ஏன் அப்படி ஊத்துறீங்க?
அப்படிதான் மணி வெறுமை அங்கே இருக்காது உண்மை என்ன இதை ரொட்டி
அது தெரியும்.
ஆங்கர் வாங்கி தந்த நீ போன முறையும் ஆங்கர் வாங்கினது தானே இல்லையா?
இல்லை வாங்கல இதுவனே ரொட்டி 10 மணியா போயிடுச்சு.
ம்
தண்ணி விளாக்க நம்ம இருந்தது சோறு மாக்கியனே பருப்பும் சொல்லி வச்சு வயது ஒன்று எந்த பெருசா சாப்பாடு இருக்கிறல்ல ஐயா.
நீ மத்தியானம் சாப்பிடலையா?
என்ன செய்து கவலை
ஏன் இது வாயில் அவன் வெந்து போயிருக்கு
இது மகன் எனக்கு இந்த சீனி வருத்தம் கிரந்தி தன்மை மணி கிரந்தி.
காயம் மாதிரி? ஆ
இவன் பொடிய என்னை தான் ஆண்டாத வயலுக்குள்ள போன கிழமைக்கு போய் இப்படி இப்படி ஏறு கழிச்சு கிஞ்சி பிடிச்சி வந்தான்.
ம் ம்
அதை கிரந்தி அதையும் சாப்பிட்டு முந்தானத்தை கத்தரிக்காதுன்ட்டு எனக்கு அதெல்லாம் பிடிக்கிறதில்லை.
ம்
கிரந்த சாப்பாடு சீனி வந்த பிறகு கிரந்த சாப்பாடு பிடிக்கிறது.
ம் சரி, ஓகே. அப்போ நம்ம போவோம் போய். சரியானே?
பிள்ளை
இல்லை அவன் அந்த அவ சொல்ல சொல்லியே கேட்க.
இல்லை இல்லை பிள்ளை 3 கிளாஸ் கழுவி வேணும் மணி இரியம் நீ பா.
ம்
இல்லம்மா இல்லம்மா, நீங்க இருங்க, உங்களுக்கு நீங்க இருங்க.
ஆ அந்த ரெண்டே காய்ச்சி பொடியன்னு சொன்னான் எனக்கிட்ட என்னுடைய காய்ச்சி போட்டு
ம் கதையேண்டா நீ
அம்மாவை கொழம்புக்கு கதையை கேளுங்கிறான்.
குடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி இருக்கா?
அம்மாவை கொழம்புக்கு கொண்டு படம் நடிக்க விடணுமாண்டான் அந்த பொடியன்.
ஆ ஆ
ஓ நான் அப்படி தான் செய்யுது.
ம்
நான் பாரம் படம் நடிக்க கொழம்புக்கு போகண்டேன். அந்த கனடா பொடியன் என்னன்ட்டால அவனே என்ன இந்த இது போட்ட
யாரு?
அந்த அண்ணா சொல்கிறான்.
ஓ என்ன கொழம்புக்கு படம் நடிக்க கொண்டு போயான் அந்த பொடி.
ஓ, அவர் என்ன உங்களையா?
ஓ என்ன காட்டுட்டான்.
ஆ
கொஞ்சம் நான் அப்படி தான் செய்யும். 60-70 வயதுக்கு கூட படம் தான் நடிக்க போகணும்.
ஆ, சும்மா ஃபன்னாக காய்ச்சிருக்கீங்க. ம் சரி அப்ப, சரி அப்போ உங்களுக்கு எல்லாம் சந்தோஷம் தானே? ஆ பழைய பிள்ளைகள் ஒன்றும் புரியலையே, நல்ல பிள்ளையா இருக்கீங்கண்ணே.
ம்
வெத்தில சாப்பிட்ற அப்ப ஏன் வெத்தில பழக்குனே உனக்கு?
பழக்கம் இல்லைம்மா என்ன தவிர ஓ அவரும் சப்புடுறேன் நானும் சப்புடுறேன்.
ஆ உங்களோட வெத்திலையை எடுத்து சாப்பிடுது. ஆ
இவர் உள்ள உள்ள மாதிரி இருந்து போட்டு சுசியாக இருந்துதான் இருக்கு. இப்போ என்ன இன்றைக்கு பத்திரையும் இல்லை ஒன்றையும் இல்லை.
வெத்தில என்ன இருக்கு சாப்பிட? என்ன போதையாதா அப்ப?
சும்மா வாய் குடிக்கிறதுக்கு போடுறோம்மா, அது போதில்லை.
கோயில கோயில விட்றது.
கோயில போடுறது இல்லை, நான் போடுறது இல்லை.
ஆ கோயில.
சும்மா பெத்திலையும் பார்க்க சுண்ணாம்பையும் போடுறேன்.
ம் சரி சரி சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு இவ்வளோ சாமான் வந்திருக்குது, ஒரு 5000 பெறுமதியான சாமான். சரியா? நான் சும்மா தான் ஒரு ஃபஸ்ட் டைம் வந்தேன் நான். அதுக்கு பிறகு நாங்கள் வந்து பேசினோம், உங்களுக்கு உதவிகள் வந்து தேவைன்னு சொல்லி யூடியூப்பில் போட்டோம். அதில் வந்து பார்த்து உதவிகள் வந்துருந்துச்சு. அந்த வகையில் வந்து இன்றைக்கு வந்து நான் உங்களை பார்க்கணும்னு சொல்லி சொல்கிறதுக்காக வந்திருந்தேன் நான். அப்போ வந்து பார்த்தா உண்மையாகவே மனசுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு. சைக்கிளை வடிவாக கொண்டு போய் வீட்டுக்குள்ளே வச்சிருக்கீங்க. உண்மையாகவே thank you. சரியா? அது இதே போல் வந்து சைக்கிளை வந்து தொடர்ச்சியாக நீ கவனிக்கணும். சரியா?
அந்த
ஓடி முடிய டக்குன்னு தொடச்சி உள்ளுக்குள்ளே வச்சிடணும். ஏண்டா அப்படிதான் தொடச்சி
வைக்கிறேன்.
இன்னும் மழை இல்லை தானே.
வைக்கிறேன்.
வேலை வேலைக்கு இன்னும் வேலை கட்டு வேலையெல்லாம் உண்டு, கூலி வேலையாம் வராது இவங்க.
ஓ ஆமாம், நான் காய்க்கிறேண்ணா. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பிக்கு வந்து ஒரு அந்த நம்மளை சுஜித் தெரியுமே, அந்த கண்ட்ரக்ஷனை போய் என் ஃப்ரெண்ட் போய் நான் அவன்கிட்ட வந்து கேட்டுப்பான், தம்பிக்கு இந்த வேலைகள் இருக்குமான்னு சொல்லி. அவன்கிட்ட போயிட்டு இவனை கொண்டு விட்டோம்டா பெர்மனண்ட்டாக வந்து இவனுக்கு வந்து வேலையில் வந்து கிடைக்கும். என்ன அப்படி ஏதாவது வந்து நான் ட்ரை பண்ணி எடுத்து தரேன். சரியா? மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை கதைக்கிறதுக்கு. தம்பி எதுவும் சொல்ல போகிறீங்களா? ஒன்றும் சொல்கிற இல்லைண்ணே.
ஜதுசன் தம்பி. Right, okay. அப்போ இந்த வீடியோ வந்து யாராவது வந்து புதுசாக வந்து பார்க்கணும்னு சொன்னால் கட்டாயம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய நிறைய வீடியோஸ் வந்து எங்களுடைய யூடியூப் சேனலில் வந்து வர்றதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கு. இவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து இப்படி உதவி வந்து செய்த அந்த கனடா நாட்டில் இருக்கிற அந்த அண்ணாக்கும் எங்களுடைய பேட்டி பாய்ஸ் யூடியூப் சேனல் சார்பாக ஒரு பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். Bye guys.